ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். பொதுவா செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே அம்பாளுக்கு உகந்த நாள். அதிலும் ஆடி மாதத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அம்பாளை வழிபாடு செய்தா அத்துணை வளங்களையும் நலங்களையும் நம்மளால வந்து பெற முடியும். இவ்வளவு சிறப்புகளை கொண்ட இந்த ஆடி மாத செவ்வாய்க்கிழமையில் நம்மளுடைய வேண்டுதல் அனைத்தும் பலிக்கிறதுக்காகவும் நினைத்தது நினைத்தபடி நடக்கிறதுக்கும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கி ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வந்து அமைகிறதுக்கும் அம்பால எந்த முறையில வழிபாடு செய்ய வேண்டும் அது குறித்த ஆன்மீக தகவலையும் அது கூடவே இந்த செவ்வாய்க்கிழமையில் நாம செய்ய வேண்டிய இரண்டு வகையான வழிபாட்டு முறைகளை பத்தியும் தான் எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வந்த முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இந்த செவ்வாய்க்கிழமையில நாம ரெண்டு வகையான வழிபாட்டை வந்து கடைபிடிக்கலாம். ஒன்னு, அம்மனுக்கு நம்ம கையாலேயே மாலை கட்டி போடுவது. ரெண்டாவது, அம்மனுக்கு அர்ச்சனை வந்து பண்ணுவது. குறிப்பா செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே அது துர்க்கையம்மன் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்தது. வீட்டு பக்கத்துல துர்க்கையம்மனுடைய கோவில் இருந்தது அல்லது துர்க்கையம்மனுடைய சன்னிதானம் இருந்தது அப்படின்னா அங்க போயிட்டு நீங்க இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். துர்க்கையம்மனுடைய சன்னிதானம் இல்லை அப்படின்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த அம்மனுடைய கோவிலா இருந்தாலும் அதுல வந்துட்டு அந்த கோவில்ல போயிட்டு இந்த ரெண்டு பரிகாரங்கள்ல உங்களுக்கு எந்த பரிகாரம் வந்து சௌரியமா இருக்குதோ அதை வந்து செய்யலாம். அல்லது ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பரிகாரத்தை நீங்க செய்தாலுமே வந்து சரி, இங்க சொல்லப்பட்ட இந்த ரெண்டு பரிகார முறைகளுமே மிகவும் அதிசக்தி வாய்ந்த பரிகார முறைகள், மிகவும் எளிமையான பரிகார முறைகள். உங்க வேண்டுதலை நீங்க நிறைவேற்றிக்கிறதுக்கு ரொம்பவும் அதிசக்தி வாய்ந்த பரிகார முறைகள். முதலாவதா நாம செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு வந்து பார்த்தோம்னா, அம்மனுக்கு உகந்தது அப்படின்னாவே அது சிகப்பு நிறம். அந்த சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய செம்பருத்தி பூவை வந்து எடுத்துக்கிறோங்க. அதுக்கப்புறமா வந்து விரலி மஞ்சள், வேப்ப இலை, இந்த மூணு பொருள் தான் நமக்கு வந்து தேவை. இந்த மூணையுமே வைத்து உங்களுடைய கையாலேயே நீங்க வந்து மாலை வந்து தொடுக்கணும். வேப்ப இலை, செம்பருத்திப்பூ, விரலி மஞ்சள் இது மூணையும் ஒன்றன் பின் ஒன்னா வைத்து பூ தொடுக்கிறது மாதிரி தொடுத்து மாலையா கட்டி துர்க்கையம்மனுக்கு போடலாம். அல்லது உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் சன்னிதானத்துக்கு கொண்டு போய் இந்த மாலை வந்து செலுத்திடலாம். இந்த மாலையை அம்பாளுக்கு வந்து சாத்திட்டு அம்பாள் கழுத்துல போடப்பட்ட மாலையிலிருந்து மூணு அல்லது ஐந்து விரலி மஞ்சளை மட்டும் குருக்கள் கிட்ட, கோவில் பூசாரி கிட்ட கேட்டு வாங்கி நீங்க வீட்டுக்கு வந்து கொண்டு வரணும். வீட்டுக்கு கொண்டு வந்த அந்த விரலி மஞ்சளை பொடியா வந்து அரைக்கணும். அதாவது நைஸா வந்து அரைச்சிட்டு அந்த மஞ்சளை வீட்டில் இருக்கக்கூடிய திருமணமாகாத பெண்கள் வந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க முகத்துக்கு தேய்த்து வந்து குளிக்கணும். தோஷங்கள் ஏதாவது இருந்து திருமண தடை இருந்தது அப்படின்னா அந்த தடை வந்து விலகிறதுக்கு இந்த பரிகாரம் ஒன்னே வந்து போதும். திருமணமாகாத ஆண்கள் அப்படின்னா அந்த மஞ்சள் தூளை லேசா பன்னீர்ல வந்து கரைச்சிட்டு அதை நெற்றியில வந்து பொட்டா வந்து வச்சுக்கலாம். திருமணமான பெண்களும் இதை வந்து முகத்துக்கு மஞ்சளை வந்து முகத்துக்கு வந்து பூசிக்கலாம். குடும்பம் வந்து சுபிட்சம் வரும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா முதல் பரிகாரம். இந்த மஞ்சளை தண்ணீர்ல கரைத்து வீட்டோட மூலை முடுக்குகள்ல தெளித்தா வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் அனைத்துமே வந்துட்டு விலகும். வீட்டுல ஒரு நல்ல நேர்மறையாற்றல் வந்துட்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது பரிகாரம், செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு செய்யறது வந்துட்டு சிறப்பு. அதிலும் ஆடி மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு கோயிலுக்கு போய் அங்க வந்து குங்கும அர்ச்சனை வந்து பண்ணிட்டு ரெண்டு மண் அகல் தீபங்கள்ல நெய்யூற்றி அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு நீங்க ஏத்தி வைத்து மனதார உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி வேண்டிக்கிட்டீங்கன்னா வந்து போதும், அந்த கஷ்டம் சீக்கிரமே சரியாகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்துல இருக்கக்கூடிய எந்த பிரச்சனைக்காக வேண்டும்னாலும் நீங்க இந்த குங்கும அர்ச்சனையை வந்து பண்ணலாம். அப்படி அர்ச்சனை செய்த குங்குமத்தை கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து கொடுங்க. கொஞ்சம் குங்குமத்தை உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து நீங்க தினமுமே அந்த குங்குமத்தை வந்து நெற்றியில வந்து வச்சுட்டு வரலாம். சில பேருக்கு பண கஷ்டம், சில பேருக்கு கடன் பிரச்சனை, சில பேருக்கு சுபகாரிய தடை, சில பேருக்கு குழந்தை வரம் வேண்டி விரதம் இருப்பாங்க. இப்படி எதுவா இருந்தாலும் நம்பிக்கையோடு துர்க்கையம்மன் வழிபாட்டை ஆடி மாத செவ்வாய்க்கிழமை என்று வரக்கூடிய ராகு கால நேரத்துல செய்து பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் வந்து கிடைக்கும். நிச்சயமாக நீங்க எந்த பிரச்சனை கஷ்டம் வந்து தீரணும் அப்படின்னு செய்து வேண்டுதல் வந்து வைத்தீங்களோ அந்த வேண்டுதல் இந்த ஆடி மாதம் முடிவதற்குள்ளேயே அது வந்துட்டு சரியாகும். உங்க குடும்பமும் சந்தோஷமா வந்துட்டு இருக்கும். இங்க சொல்லப்பட்ட இந்த ரெண்டு பரிகாரத்தை ஆடி மாதம் முடிகிறதுக்குள்ள வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில உங்களால எப்ப முடியுமோ அப்ப வந்து செய்யலாம். எல்லோருக்கும் நல்லதே வந்து நடக்கும். amman அருளால் அனைத்தும் ஜெயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த முறை நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.